தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு கல்லூரி வளாகத்தில் உள்ள இரண்டு சக்கர வாகனங்கள். ஏறத்தாழ 200க்கும் அதிகமான இரண்டு சக்கர வாகனங்கள் உள்ளன. முன்பெல்லாம் கல்லூரிக்கு பள்ளிக்கு வரும்பொழுது உடன் பிறந்தவர்கள் அல்லது தகப்பனார் சைக்கிளில் கொண்டு வந்து விடுவார்கள். காலப்போக்கில் பேருந்தில் பயணம் செய்து கல்லூரிக்கு வருவார்கள். ஷேர் ஆட்டோவில் பயணம் செய்து வருவார்கள். தற்பொழுது இரண்டு சக்கர வாகனங்களில் கொண்டு வந்து விடுவார்கள். ஆனால் இப்பொழுது மாணவர்களுக்கு பெற்றோர்களே இரண்டு சக்கர வாகனங்கள் வாங்கி கொடுத்து விடுகின்றனர். இந்த கல்லூரியில் 200க்கும் அதிகமான இரண்டு சக்கர வாகனங்கள் உள்ளன. நாளுக்கு நாள் இந்த இரண்டு சக்கர வாகனங்கள் அதிகமாகி வருகின்றன. வாகனங்கள் பெருத்து வருகின்றன. எரிபொருள் பூமியில் இருக்கிற வரை, பெட்ரோல் டீசல் பூமியில் இருக்கிற வரைத்தான் இந்த வாகனங்கள் பயன்படுத்த முடியும். எரிபொருள் பூமியில் தீர்ந்து விட்டால் சூரிய சக்தியை பயன்படுத்தி தான் பேட்டரி மூலமாக இந்த இரண்டு சக்கர வாகனங்கள் இயக்க முடியும். அப்படியே அது விலை உயர்வு என்று கருதினால் பழைய காலத்துக்கு தான் நாம் திரும்ப வேணும். மாட்டு வண்டியில் வந்து பயணம் செய்யணும், இல்லாட்டினா சைக்கிளில் பயணம் செய்யணும். அப்படி இல்லாட்டினா குதிரை வாங்கி குதிரை சவாரி வந்து கல்லூரிக்கு வரணும். பழைய ஏற்பாட்டு காலத்துக்கு போனோம்னா கழுதையில் வந்து பயணம் செய்யணும். அதுதான் வந்து சரிப்பட்டு வரும். இன்றைக்கி பூமியில் எரிபொருள் இருக்கிற வரை தான் இந்த இரண்டு சக்கர வாகனங்கள் பயன்படுத்த முடியும். பூமியில் எரிபொருள் எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? அது ஒரு கட்டத்தில் தீர்ந்து விடும். அதுக்கப்புறம் நம்ம பழைய காலத்துக்கு தான் போகணும். குதிரையை பயன்படுத்தணும், கழுதையை பயன்படுத்தணும், மாட்டு வண்டியை பயன்படுத்தணும். கொஞ்சம் நாகரிகமாக பணம் அதிகம் உள்ளவர்கள் சூரிய சக்தியில் இயக்கப்படுகின்ற இரண்டு சக்கர வாகனங்கள் பயன்படுத்தலாம்.